வணக்கம், என்னுடைய பேர் கண்ணதாசன். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தாக்கல் செய்யப்படக்கூடிய இந்த மாநில பட்ஜெட்டானது இந்த முறை வந்து நிறைய அறிவிப்புகள் வந்து ஏழை எளிய மக்களுக்கான அறிவிப்புகளாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து 5 லட்சம் புதிய வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவது உள்ளிட்ட நிறைய அறிவிப்புகள் வந்து பயனுள்ளதாக இருந்தாலும் கூட இவை எல்லாமே வெறும் வெற்று அறிக்கைகளாக இல்லாமல் அது செயல்முறைக்கு வருமா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து பல லட்சம் கோடி கடலில் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறதா தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இது போன்ற சலுகைகளை எவ்வாறு அவர்கள் செயல்படுத்த போகிறாங்க, இதன் மூலமாக மேலும் தமிழ்நாட்டை கடனாளி மாநிலமாக மாற்றுவதற்காக அவர்கள் செயல்பட போகிறாங்களா, அல்லது தனது நிர்வாகத்திறனை பயன்படுத்தி தமிழ்நாட்டின் பொதுத்துறை நிர்வாகத்தை வந்து சரியாக பயன்படுத்தி தமிழ்நாட்டின் கடனையும் அடைத்து தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பெருக்குவதற்கான செயல் திட்டங்களாக இதை நடைமுறைப்படுத்துவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இல்லை, உண்மையிலே வரவேற்கத்தக்க பட்ஜெட்டாக தான் பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் வந்து வேளாண் சார்ந்த நிறைய நிறைய அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி சார்ந்த அறிவிப்புகள் நிறைய கொடுத்துருக்காங்க. கல்வி விடயங்களில் சில முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது எல்லாமே வழக்கம் போல் எப்போதும் போல் அந்த சட்டமன்றத்தில் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளாக மட்டுமே இல்லாமல் குறிப்பாக சொல்லிங்கன்னா அந்த கூவம் நதி சீரமைப்பு உள்ளிட்ட சில அறிவிப்புகள்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றது கிடையாது. அப்படி இல்லாமல் இந்த அறிவிப்புகள் எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாங்கள் வரவேற்போம்.